வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நான் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் என ஒத்துக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஒன்று நடந்துட்டு இருக்கு, சிவில் கேஸு. ஸோ அந்த சிவில் கேஸை வந்து வச்சு தான் இவங்க நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதை ஒத்துக்கொண்டதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது ஜூலை 11ஆம் தேதி 2022ஆம் வருடம் நடந்த அந்த பொதுக்குழு செல்லாது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. அதுல நடந்த சில விஷயங்களை வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பின் அடிப்படையில எடப்பாடி பொதுச் செயலாளர் என்று தேர்ந்தெடுத்தது செல்லும் அப்படின்னும், அந்த பொதுக்குழுவே செல்லும் அப்படின்னும் உச்சநீதிமன்றத்தில் ஒரு 3-4 வழக்குகள்ல சொல்லிட்டாங்க. ஆனால் இதுவே வந்து எல்லாமே இடைக்கால தீர்ப்பு தான். இதனுடைய சிவில் வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கு. அந்த வழக்கில் இறுதி தீர்ப்பு வந்து இதை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தோட எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அவர் இரட்டை சின்னத்துக்கு உரிமையாளர் ஆனாரு, எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு, எல்லாமே ஓகேங்க. பட் இதன் காரணமாக அவர் என்ன பண்ணிட்டாரு, கடந்த மாதம் ஒரு அந்த சிவில் வழக்குல ஒரு கேஸ் வந்துச்சு. கேஸ் வந்த அன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, ஒரு அபிடவிட் கொடுத்தாரு. அதுல வந்து எடப்பாடி பொதுச் செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கொடுத்த உடனே நீதிபதி அதை பார்த்தவுடன் கொதித்து எழுந்து விட்டார். இங்க ஆபீஸ்ல இருக்க என்னதான்ப்பா பண்றீங்க, இது வந்து ஒரு பொதுச் செயலாளர் ஒருத்தர் கொடுக்குறாரு, இந்த கேஸோட என்ன வேல்யூ என்ன, அப்ப எதுக்காக இந்த கேஸ் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி கொதித்து போய் அந்த நீதிபதி கேட்ட கேள்விதான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளாகி இருக்கிறது. நம்ம அதை கூட பத்தி வீடியோ போட்டிருந்தோம் போன தடவை. அதுல வந்து எடப்பாடி இணை ஒருங்கிணைப்பாளர் தானே, இந்த கேஸ் ஆரம்பிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அப்படின்னு தான் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. குறுக்க வந்து நான் எடப்பாடி வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு நீங்களே சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா நீதிபதி நான் எதுக்கு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா கேள்விகள் கேட்டு அந்த வக்கீலே மன்னிப்பு கேட்டார். எடப்பாடி தரப்பு அட்வொகேட் வந்து மன்னிப்பு கேட்டார். அதுக்கப்புறம் நேத்துக்கு வந்து அந்த கேஸ் வந்தது. அதுல வந்து அந்த அபிடவிட்ல வந்து மாத்தி எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் aiadmk அப்படின்னு சொல்லி அதை கொடுத்திருக்காங்க. பட் அது அந்த கேஸ் வந்து இதுல வரல, விசாரணைக்கு வரல. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அடுத்து 3 வாரங்களுக்கு தள்ளி போட்டிருக்காரு அந்த கேஸை. ஸோ ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இதை இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அபிடவிட் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது வந்து ஓபிஎஸ்க்கு பயங்கரமான மகிழ்ச்சி. நம்ம கிட்டத்தட்ட ஒரு இதுல வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ இதை நினைக்கும் போது எப்படி இருக்கு அப்படின்னா, ஸோ இன்னமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது உறுதியாக தெரிகிறதுங்க. நான் கூட என்னவோ நினைச்சேன், இது ஏதோ பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைச்சேன் நான். பட் ஆனா இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நான் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் என்று ஒத்துக்கிட்டு அவர் வந்து அபிடவிட் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். ஸோ இந்த கேஸ் வந்து ஒரு 2 வருஷம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 2026 தேர்தலுக்கு முன்னாடி ஒருவேளை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் செல்லும்னு கோர்ட் சொன்னாலும் சொல்லும். அது சிவில் கேஸ் எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குங்க. அதற்கு தீர்ப்பு எப்படி வேணாலும் வரலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இது. ஸோ தான் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இது இந்த தீர்ப்பை மாற்றுமா, பொதுச் செயலாளருங்கிற அவரோட பதவி போகுமா போகாதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம்னாலும், இப்ப அவர் கடிதம் கொடுத்ததே வந்து ஒரு சிறு வெற்றி ஓபிஎஸ்க்கு அப்படிங்கிறது தான் ஓபிஎஸ் தரப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படிங்கிறத சொல்லித்தான் ஆக வேண்டும். இந்த இடத்துல வந்து நாளைக்கு கேஸ் வரும்போது அடுத்து இந்த வாரம் என்ன ஆகஸ்ட் 2வது வாரம் இல்லையா, செப்டம்பர் முதல் வாரத்தில் அந்த கேஸ் மறுபடியும் வருதுங்க. வரும்போது இது வேற லெவல்ல இருக்கும் அந்த கேஸ் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் ஓபிஎஸ்க்கு வெற்றி கிடைக்க போகிறதா இல்லையா என்று, அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் தொடரப் போகிறாரா அப்படிங்கிறது வந்து இன்னும் சில வருடங்கள்ல தெரியும். 25ல தெரியுமா 26ல தெரியுமான்னு தெரியல. பட் இந்த கேஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற வகையில பார்த்தா கொஞ்சம் வேகப்படுத்துவாங்கன்னு நம்புறோம். பார்க்கலாம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். ஸோ ஆதரவளிக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும்.